அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேலும் ஒரு முறை, ஏன்னா நேற்று ஃபுல்லாக ப்ரோக்ராம் இருந்தாலும் உங்கள்கிட்ட பேச முடியல. அந்த கதையை அப்புறம் பேசுவோம். முதல் விஷயம் என்னென்னா, இன்றைக்கி திருவிடைமருதூரில் வந்து ஏகாதச ருத்ராபிஷேகம்னு ஒரு ஒரு பூஜை இருக்குது. அந்த பூஜையை ப பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வெல்விஷர் சொன்னாங்க. அதாவது நல்ல நாள், அதாவது வருஷம் ஆரம்பத்தில் அதை நீ பண்ண அப்படின்னு ஒரு சஜஷன். இது வந்து ஏதோ பரிகாரத்துக்குலாம் கிடையாது, எனக்கு எதுக்குன்னே தெரியாது, பண்ணி போய் பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் நண்பர் இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து வந்தோம். இருபத்தஞ்சுக்கும் இருபத்தஞ்சி பேர் இருக்கும் அரௌண்டு. எல்லோரும் வந்து அந்த பூஜையை வந்து முடிச்சுட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் திருவிடைமருதூர் கோவிலுக்கு வந்து ஒரே ஒரு முறை தான் இதுக்கு முன்னாடி போயிருக்கேன். அந்த கோயிலை சுற்றிய பயணம் எண்பத்தி சாரி தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பதில். அப்போது ஒரு பெரியவர் அங்கே பார்த்துருந்தேன், ரொம்ப ஆத்மார்த்தமாக பூஜை பண்ணியிருந்தார். அப்புறம் அவர் என்ன என்ன எங்கே இருக்காருன்னு அவர் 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 சொல்லி கேட்டவுடனே, அவர் பேர் பிச்சை குருக்கள், அவர் இறந்துட்டார், மூணு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கோவிலில் பூஜை பண்ணுறவங்க எப்படி இருக்குன்னா, அவரை போல் ஒரு அவர் தான் இலக்கணம். ஆத்மார்த்தமாக, வித் லவ், வித் அஃபெக்ஷன், கண்ணீர் மல்கி கசிந்துருகி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது போல் ஆத்மார்த்தமாக அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணார். அவரெல்லாம் மீண்டும் பார்க்க முடியாது என்பது ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. ஸோ அந்த அந்த ஒரு விஷயத்தை தவிர ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிறந்த ஒரு சுகானுபவம். அகைன் வந்து நான் அந்த கோயிலுக்கு கூடிய மூகாம்பிகை மூகாம்பிகையை பற்றி இனிமேல் அதிகம் பேசணுன்றது விதி போல் இருக்கு. ஏன்னா என் கூட வந்தவங்க அதை ஃபிசிக்கலாக பார்த்தாங்க, எல்லோரும் ஒன்றா தான் போனோம். பார்த்தீங்கன்னா அந்த மூகாம்பிகை கோயிலை நின்ன உடனே ஒரு ஒரு தட்டில் வந்து பழம், புடவை, பூலாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த அர்ச்சகர் அழகாக புடவையை அழகாக வந்து கட்டி விட்டுட்டு தாயாருக்கு மேலே வந்து பூ வைக்கிறார். வச்சுட்டு அவர் ஒழுங்காக தான் வச்சார். வச்சுட்டு திரும்ப டமால்னு அந்த பூ கீழே வந்தது. அது ஒரு மகிழ்ச்சி, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து ஸ்ரீ சக்கரம் பக்கத்தில் இருக்குது. அப்போ நான் இது வந்து தாயாருக்கு நான் சொல்கிறது. நம்பர் ரெண்டு, ஆஸ் யூஷுவல் வந்து கரண்ட் கட் ஆகிடுச்சு. கரண்ட் வரும்போது ஒரு விநாயகனே வினை தீர்ப்பவனே ஒரு பாட்டு, யாரோ ஒரு ரிங் டோனு. அதே போல் பூஜைலாம் முடிஞ்ச உடனே மறுபடியும் கரண்ட்டு கட் ஆகுது. ஆத்மார்த்தமான ஒரு தரிசனம். மறுபடியும் விநாயகனே வினை தீர்ப்பவனேன்னு ஒரு பாட்டு. அது வந்து இது இந்த சமீட்சைகளை புரிஞ்சதுக்கு தான் இதோடைய உள்ளார்ந்த சுகானுபவம் தெரியும். அந்த அந்த பயணப்படுறவங்களுக்கு இது போல் லைன்ஸ்க்கு நடுவில் விஷயங்களை கண்டுபிடிக்கலாம். நான் அவங்க வந்து ஆத்மாத்மாக பயணப்படுற பட்சத்தில். ஸோ பெரிய மிகப்பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு தெரியும். அது போல் எந்த இப்போ இதே வந்து இது போல் இன்னொரு கோயில் நான் சொல்ல விட்டுருக்கேன், அது நான் ஃப்யூச்சரில் சொல்கிறேன். நான் இப்போ நான் சொன்னால் டூ மெனி temples ஆகிடும், அதை நான் சொல்கிறேன் நான். ஸோ திருவிடைமருதூர் வந்து நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போது என்றைக்காவது அந்த பக்கம் போகிறீங்க, கும்பகோணம் போகிறீங்க, தஞ்சாவூர் போகிறீங்க, மாயவரம் போகிறீங்கன்னா இந்த நவகிரகம் கோயில்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மூகாம்பிகையை போய் வணங்குங்க. உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், மிகப்பெரிய நற்சிந்தனை ஏற்படும், உங்களை நம்பக்கூடிய ஒரு ஆளுமையாக நீங்கள் மாறுவீர்கள். இது வந்து நான் எல்லாரையும் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வாய்ப்பு இருந்து என்னால் ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஏகாதச, அதாவது பதினோரு அர்ச்சகர்கள் உட்கார்ந்து ருத்ரம் சொல்லி அதுக்கப்புறம் அபிஷேகம் தாயாருக்கும் சிவனுக்கும் அபி தாயாருக்கும் விநாயகருக்கும் சிவனுக்கும் தாயாருக்கும் புது வஸ்திரங்கள் சாய்ச்சி சாத்து அது போட்டு ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க. எனக்கு பொதுவாகவே இந்த எப்படி கிருஷ்ணகிரி தருமபுரி மக்கள் ஒசூர் நீங்களாக ஒரு மாதிரி சாஃப்டாக இருப்பாங்களோ அதே போல் இங்கே தஞ்சாவூர் மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பேச்சே வந்து எல்லாருமே வெத்தலைப்பட்ட மாதிரி தான் பேசுவாங்க. ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மக்கள். அது அந்த அர்ச்சகர்களும் விதிவிலக்கில்லை. அங்கே இருக்கக்கூடிய நான் பார்த்த அர்ச்சகர்களும் அர்ச்சகர்களே பெஸ்ட் யாருன்னா திருநெல்வேலி அர்ச்சகர் தான் நான் சொல்லுவேன். அதாவது இந்த சிவன் கோயிலையும் பெருமாள் கோயிலையும், குறிப்பாக சிவன் கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய பணத்தை எதிர்பார்க்காமல் சேவை செய்யணும்னு செய்யக்கூடிய அர்ச்சகர்கள் நீங்கள் திருநெல்வேலியில் தான் உண்டு, நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரொம்ப சிறந்த நாளாக இன்றைய நாளை எனக்கு செய்து கொடுத்த திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமிக்கு என் மனமார்ந்த நன்றி. நம்பர் ரெண்டு வந்து நேற்று ப்ரோக்ராம் வந்து நான் சொல்கிறேன் அந்த கதையை. அந்த ப்ரோக்ராமில் வந்து ஒரு சின்ன விஷயம் என்ன, ஒரு நம்பர் ஒன்று கொடுத்தோம். எங்கள் எங்களுடைய கோஆர்டினேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொண்ணு, அவ வந்து அஞ்சலின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்குமே ஒரு செல்ல குழந்தை. அவ ராமநாதபுரத்தை சேர்ந்த பெண், ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப அதாவது கள்ளம் கபடம் இல்லாத, சூதுவாதம் இல்லாத, ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பழகக்கூடிய, புறம் பேசாத பொய் பேசாத ஒரு நேர்மையான பொண்ணு. அவன் நம்பரை நேற்று கொடுக்குறோம். எல்லாரும் நோட் பண்ணுறாங்க. அப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஏற்கனவே நீங்கள் கொடுத்த ஐடி கார்டில் தான் அவங்க நம்பர் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே ஒரு மட்டும் சொல்றாரு, அந்த நம்பர் வேறு இந்த நம்பர் வேறு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நுணுக்கமாக அந்த க்ஷண பொழுதுல சிந்திக்கக்கூடியவர்களும் யோசிக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. எல்லாரும் இதுலேயே நம்பர் இருக்கா அப்போ நோட் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கலாம் கேட்காம, ஏன்னா அது வந்து மைக்கில் சொல்லப்பட்ட நம்பரு அதான் இருக்கு அப்படின்னு விட்டு போகிற இடத்துல இது வேற அது வேறன்னு ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆளுமை வேணும். அவர் மணப்பாறையை சேர்ந்த ஒரு பழனிசாமி, ரொம்ப அற்புதமான மனிதர். அவர் நல்லா வருவார், சிறப்பாக வருவார். அவர் அவர்கிட்ட நான் சொன்னேன்னா, அவங்க அப்பா வந்து இவரை ரொம்ப சங்கடப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன புரிஞ்சுக்கலன்னா, அவரை விட சிறந்த அப்பா அவருக்கு கிடைக்காது உலகத்தில். நல்ல மனிதர், அவர் நிச்சயமாக ஜெயிச்சிருவார். ஸோ விஷயம் வந்து இதல்ல, அந்த ப்ரோக்ராமில் நடந்த இந்த விஷயம் அல்ல. அப்போ அந்த அஞ்சலிக்கு வந்து காலைல ஒருத்தர் கூப்பிட்ருக்காரு, ஃபோன் பண்ணி அவர் எங்கேருந்தோ கூப்பிட்டு, அந்த அம்மா சொல்லிருக்காங்க, அது மாதிரி நான் சோன் சோ பேசுகிறேன் அப்படின்னா, வணக்கங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப மகிழ்ச்சியாக பேசியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாங்கள் திருநெல் திருச்செந்தூருக்கும் பத்துக்காணி கோயிலுக்கும் கூப்பிட்டு போகிறோம். இல்லையா நீங்கள் சொன்னால காசியெல்லாம் கூப்பிட்டு போகிறீங்கன்ட்டு, இல்லை இல்லை எல்லா எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி உடனே அவங்க சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த ஃபோன் பேசுனது சும்மா இல்லாமல் வைகுந்தம் கூப்பிட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, எல்லா இடத்துக்கும் நாங்கள் கூப்பிட்டு போவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, இப்போ கார்பெண்டர் வந்திருக்காரு, நான் பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் பேசுங்க நான் பேசுறேன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதாவது அந்த அந்த பய அதாவது அப்புறம் தான் வந்து அந்த அது நண்பர்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணப்பட்டதை சொன்னேன், இந்த பொண்ணுக்கு வைகுண்டம்னா என்னன்னு தெரியல, அவர் சேலம் பக்கத்தில் இருக்க ஊர் நினச்சிட்டா போல இல்லை வேலூர் பக்கத்தில் ஏதாவது இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சில விஷயங்கள் வந்து என்னன்னே தெரியாமல் ஒரு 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 சிலர் பேசும்போது அந்த யதார்த்தமாக கள்ளங்கப்படம் இல்லாமல் பேசும்போது ஒரு கால் வந்து எல்லாரையும் வைகுந்தம் கூட்டு போயிடுவாளோன்னு ஒரு பிரமிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பேச்சாக, குழந்தை பேச்சாக அது இருந்தது. அதை நான் வரவேற்கின்றேன். நண்பர் வந்து ஒரு குறும்புக்காரர், அவரும் அதை சொன்னார் என்கிட்ட. அவருக்கும் அவருடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் வந்து எல்லாருக்கும் ரிக்வஸ்ட் என்னென்னா, அந்த மாதிரி நீங்கள் நிறைய கோயிலுக்கு போவீங்க, நிறைய ப்ரோக்ராம்ஸ் போவீங்க. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ப்ரோக்ராமுக்கு போனாலும் ப்ரோக்ராம் போகிறீங்கன்னா நல்லா பாட தெரிஞ்சால் நம்ம பாடணும் ஒரு ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு. நம்பர் ரெண்டு, நான் எந்த எந்த விஷயமா சொல்ல, இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு விஷயம் நடந்தது. அந்த அந்த ஒரு தேசிய கீதமே சரியாக பாடலை, எனக்கு ரொம்ப வருத்தமாக அது. நான் நான் நேற்று என் ப்ரோக்ராம் சொல்ல நான். நம்பர் ரெண்டு வந்து இன்னொரு வருத்தம் என்ன, அந்த கோவிலில் வந்து ரொம்ப அழகாக இன்றைக்கி நடந்தது, அழகாக அர்ச்சனை சொல்லிட்டு அழகாக வந்து சமஸ்கிருதத்தில் நம்ம புரிதோ இல்லையோ ரொம்ப ரைமிங்காக அவங்க வந்து ஒரு பதினோரு அர்ச்சகர்கள் வந்து அது மந்திரத்தை உச்சாரணம் பண்ணும்போது ஒரு அம்மா வந்து நானும் வந்து பாடுறேன்னு சொல்லிட்டு ஒரு புக்கை வச்சுட்டு பயங்கர சங்கடம். ஆனால் இதில் வந்து யார் வேணால் பாடலாம், அவங்க வீட்டில் பாடலாம், ரூம்குள்ளே பாடலாம். பொது இடம்னும் போது அந்த குரல் நல்லா இருந்தால் தான் பாடணுன்றது வந்து மக்களுக்கு அந்த சிவபெருமானே வந்து புரிய வைக்கணும். ரொம்ப சங்கடமாக இருந்தது. அதாவது பாட்டுன்ற பேரில் வந்து அந்த யார் எழுதுனான்னு தெரியல, அது என்ன பாட்டுன்னு தெரியாது. ஆனால் சிவனை பற்றி பாட்டு, அது வந்து எனக்கு கிண்டலாக நான் சொல்லலை, அவ்வளோ சங்கடப்படுத்திருக்க வேணாம் மக்களை, அப்படி தான் நான் பார்க்குறேன். சரி, நம்ம பண்ண பாவத்துக்கு சிவன் இன்னைக்கு தண்டனை கொடுக்குறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான். But end of the day சூப்பராக இருந்தது, பிரமாதமாக இருந்தது. ஸோ வா வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு முறை வசதி வாய்ப்பு இருந்தால் ஏகாதச ருத்ர அபிஷேகம் பண்ணுங்கள். ருத்ரம் படித்தப்புறம் அபிஷேகம். நம்பர் ரெண்டு ரொம்ப முக்கியமானது, அதில் உங்களுக்கு ஏதாவது உதவினா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். எங்கள் டீம் சங்கர் இருக்கார், மா டைமண்டோடைய ஓனர் இருக்கார் மாயவரத்தில், அவர் ஹெல்ப் பண்ண சொல்லலாம். நம்பர் ரெண்டு, கட்டாயமாக நிச்சயமாக என்ன வார்த்தைனா போட்டுங்க, நீங்கள் வந்து மூகாம்பிகை, அங்கே இருக்கக்கூடிய மூகாம்பிகை போய் பாருங்கள். அவளும் வந்து நிறைய வரங்களை கொடுக்கக்கூடிய, வர வரத்தை அள்ளிக்கூடிய வர பேங்காக, வரம் கொடுக்கக்கூடிய பேங்காக, அன்லிமிட்டெட் பேங்காக, எப்படி கடல் நீர் எப்படி இருக்கோ அது போல் ஒரு பேங்காக வித்ட்ரா பண்ணாமல் அப்படியே இருக்கா. ஏன்னா வரவங்களாம் சிவனையும் தாயாரையும் வந்து பார்த்துட்டு மூகாம்பிகை வந்து தனியாக இருக்காருன்னு வந்து பட்டும் படாமல் போகிற இடத்துல அந்த மூகாம்பிகைக்கு அவ்வளோ சக்தி இருப்பதாக நான் உணர்கின்றேன். இதை மனப்பூர்வமாக சொல்கிறேன், நீங்கள் பார்த்துங்க. நாலாம் தேதி பெரியபாளையம் பவானியம்மன் கோயிலில் காலைல பதினொன்றுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் வளர்பிறை பஞ்சமிக்கு வந்து அன்னதானம் திரு பிச்சுமணி அவர்களுடைய தலைமையில். உங்களுக்கு ஏதாவது அங்கே உதவி வேணும், அங்கே சப்போர்ட் வேணும், அந்த இடத்துக்கு எப்படி போகணும்னு கேட்டால் nine six double seven zero one seven four double five தொண்ணூத்தாறு எழுநூற்றி எழுபது பதினேழு நானூற்றி ஐம்பத்தைந்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு தெளிவாக தகவல் சொல்வார். இந்த அன்னதானத்தில் நீங்களும் பங்கு பெற்று தாயாருடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பக்தர்களுக்கு உணவளிக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். திருச்செங்கோடை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, முதல் முறையாக இந்த வருஷத்துலேருந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அன்னதானத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். சதய நட்சத்திரத்துக்காக. அது வந்து சனிக்கிழமை வருது, அதுவும் சேம் டே பெரியபாளையத்துக்கு பண்ணக்கூடிய அதே நாள், அதுவும் பன்னிரெண்டு டு மூணு தான். அது எங்கன்னா வந்து அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிளோட மலைப்பாதை, அந்த அதில் பச்சையம்மன் திருக்கோயில் வளாகத்தில் தான் நடக்குது, நாமக்கல் ரோடு, திருச்செங்கோடு. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா nine double four two six three six three six த்ரீன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்கள் ப்ராப்பராக கைட் பண்ணப்படுவீங்க. நான் என்னோடய டாபிக் போகிறதுக்கு முன்னாடி முப்பத்தோராந்தேதி மதுரையில் இருந்தேன். முதல் முறையாக மதுரையிலுடைய மீனாட்சி அம்மன் கோயில் பள்ளியறை பூஜை பார்த்தேன். நார்மலாக எப்பவுமே supreme court judges, high court judges, பயங்கர பெரிய செலிப்ரிட்டிஸ் இருப்பாங்க, ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்ற இடத்துல நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருந்தோம். அப்புறம் பொதுமக்கள் ஒரு ப ஒரு ஐம்பது பேர் இருந்திருப்பாங்க. பிரமாதமாக இருந்தது அந்த அந்த அரிய நிகழ்வை பார்ப்பதற்கு. நேற்று கூட கரூரை சேர்ந்த எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு புகழ்பெற்ற ஸ்கேன் சென்டரை வைத்திருக்கக்கூடிய டாக்டர் ஒருத்தரும் நேற்று அவங்க மனைவியோட போயிருக்காங்க. கரூரில் மி மிகப்பெரிய ஆட்கள், ஒரு டாப் டென்னில் ஒருத்தவங்க அவங்க. அவரும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக thank பண்ணார். ரொம்ப நன்றி சொக்கலிங்கம், என் my wife also ரொம்ப ஹாப்பி, எக்ஸ்ட்ராடனரியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இதுக்கு வந்து கட்டணம்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அது வந்து பொறுமையாக ஒரு ஒன்பதே கால் மணிக்கு போகிறீங்க, அந்த இடத்துல இருக்கீங்கன்னா ஒரு பத்தரை மணி வரைக்கும் இருந்து அந்த பள்ளியறை பூஜை பாருங்கள். ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு இது இது மாதிரி ஒன்று இருக்கே அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. நான் வந்து சிவன் மலை தான் நான் வந்து ஒரு சிறப்பு நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் சிறப்பு தான், ரொம்ப ஆத்மாத்மாக பண்ணுறாங்க அங்கேயும். அதுக்கப்புறம் வந்து சிவ ராஜபாளையத்தில் வந்து மயூர்நாதர் கோயிலையும் ரொம்ப ஆத்மாத்மா பண்ணுவாங்க. அது ஒரு சிறப்பான கோவில். எனக்கு இன்னும் எல்லாருமே வந்து இப்போ ராஜபாளையமோ இந்த பக்கம் சிவன்மலையோ போக முடியாதவர்கள், மதுரையில் இருக்கீங்க, இந்த பக்கம் இந்த இந்த வட்டாரத்தில் இருக்கீங்கன்னா ஒரு முறையாவது அந்த மதுரையுடைய மீனாட்சியுடைய பள்ளியறை பூஜை ஒரு முறை பாருங்கள். சிவனோட ரொம்ப நல்லா இருக்கு. நான் ஆத்மார்த்தமாக சொல்கிறேன், அன்பாக சொல்கிறேன், you have to witness it. Okay, இதான் நம்ம ஜென்ரலாக நீங்கள் பேச வேண்டிய விஷயங்கள். நான் ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு இந்த இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது என்ன பேசணுன்றது மாதிரி ஒரு சின்ன பேப்பரில் எழுதி வச்சுப்பேன். இது மாதிரி ஒரு சின்ன பிட்டில் எழுதி வச்சுப்பேன். இது மாதிரி ஒரு நூறு பிட் பேப்பர் இருக்குது நான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருக்கிறது. இப்போ இன்ஃபேக்ட் நேற்று கூட ப்ரோக்ராம், மதுரை ப்ரோக்ராமில் கூட ஒரு விஷயம் சொன்னால் டைம் இல்லை. கிருஷ்ண ஜெகநாத்ஜி வந்து ஒரு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நல்ல ஸ்பீச், அதனால் நான் யாருமே டிஸ்டர்ப் பண்ணல. அவர் நமக்காக வந்திருக்காரு, நம்ம மணி அடித்து முடிஞ்சிச்சுன்னு ஒரு ஸ்லிப் கொடுத்தா தப்பாயிடும். ஆனால் பட் ஒரு பிரமாதமான ஸ்பீச். அதை நான் டெஃபினட்டாக வந்து நேற்று ப்ரோக்ராமில் சில விஷயங்களை தவிர நான் எல்லா ப்ரோ எல்லா விஷயங்களுமே, ஏன்னா ரொம்ப மக்கள் ரொம்ப ஒரு ரொம்ப இன்வால்வ்டாக இருந்தாங்க. ஸோ நான் டெஃபினட்டாக அதை யூடியூப்பில் கொண்டு வருவேன், யாருக்கும் எந்த சங்கடமும் இல்லாமல். சங்கடம் இருக்குன்னா அதுக்கு ஏன்னா நான் வந்து முந்திலாம் எதை போடணும்னு தெரியாது. நிறைய பேர் திட்டுவாங்க, லூசு பே மக்களுடைய பிரச்சனை தெரியல, பெரிய அப்பாட்டாக்கிற மாதிரி பேசுகிறாங்க, கேட்டாமனா கெட்டதான் சொல்லிட்டு. அது சரி, நான் இப்போ நானும் மாறணும்னு முடிவிட்டேன். அதாவது எம்ஜிஆர் எப்படி வெளியில் போனாலும் கருப்பு கண்ணாடி அந்த தொப்பியோடு போவாரோ, நாமும் வந்து ஒரு யூடியூப் வீடியோ போடும்போது, ஏன்னா முன்ன பின்ன என்ன நடந்ததுன்னு தெரியாது. அவன் பாட்டு வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு ஐயோ சொக்கலிங்கம் வந்து தப்பாக பேசுகிறாரு, மக்களை வந்து மதிக்காமல் இருக்காரு, திமிர் பிடிச்சவன் அப்படின்ற ஒரு ஒரு இமேஜ் வரக்கூடாது. வந்திருக்கலாம், ஏன்னா அந்த மாதிரி ஆள் கிடையாதுன்றதுதான் உண்மை. ஸோ அந்த வகையில் ப்ராப்பராக நான் வந்து எடிட் பண்ணி அதை நான் வந்து உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. So that's my duty. சரி, மதுரை ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம், புன்னவ நாடார் மண்டபத்தில் பண்ணணும்னு நினச்சிருந்தோம். அது பண்ணியிருந்தோம்னா அது வரலாற்று பிழையாக இருக்கும். அது வந்து சமவ நாகராஜ் சார் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கு வந்து நடந்ததுக்கு காரணம் மெயினாக ஜே டூரிசம் டீம் தான். அவங்க தான் ஒன்றரை லட்ச ரூபா டொனேட் பண்ணாங்க. குறிப்பாக சாய் சிவா அண்ட் இந்த கம்ப்ளீட் டீம், கார்த்திகேயன், சுங்குவார்சத்திரம், தாசில்தார் வேல்முருகன், இது போல் அப்புறம் மனோகர், பாண்டிச்சேரி, பரத், பாலாஜி, கம்ப்ளீட்டாக இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் அதை பண்ணாங்க. அது அவங்களுக்கு என்னோடய ஸ்பெஷல் thanks. ஏன்னா வந்து பாதி வந்து ஆண்டாள் குரூப் எடுத்துக்கிட்டாங்க, பாதி ஜே டூரிசம் எடுத்துக்கிட்டாங்க. நம்பர் ரெண்டு, அந்த மண்டபம் வந்து ரொம்ப சிறந்த மண்டபம். நான் வாஸ்து பாயிண்ட் ஆஃப் வியூலாம் நான் சொல்லலை, வடகிழக்கில் படிக்கட்டு இல்லை கிழக்கில் படிக்கட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு நான் அந்த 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 மண்டபம் வந்து மேடை பார்த்ததா கிழக்கு பார்த்து இருக்கணுன்றதை நான் அபிப்பிராயம் ஒரு ஒரு யூகத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். ஆமாம், எதிர்க்க மழை இருந்தது இதெல்லாம் நான் பேசலை. மண்டபம் பிரமாதமான மண்டபம், ஏசி ரொம்ப நல்லா இருந்தது. மக்கள்லாம் ஒரு ஆல்மோஸ்ட் குறித்த நேரத்துக்கு வந்துட்டாங்க.
எதுவும் டைம் வேஸ்ட் பண்ணல, அதுதான் ரொம்ப முக்கியம். வந்த உடனே வந்து ப்ரோக்ராமோட நம்ம யாருமே சொ நான் யார்ட்டையும் சொல்லலை, சர்ப்ரைஸாக ஆண்டாள் கேலண்டரும் இந்த வருஷம் குருவாயூரப்பன் கேலண்டர் கொடுத்துருக்கோம். குருவாயூரப்பன் வந்து ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக, ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக, ஆண்டாள் கேலண்டர் என்னுடைய சார்பாக என்னுடைய அன்பு சகோதரி கற்பகம் இருக்காங்க ஈரோடு. ஏன்னா அந்த அவங்கள தான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே எனக்கு அவங்கள பார்த்தோன்னே ஒரு கற்பகம் வந்திருக்காங்களா, அப்போ இவங்களுக்கு தான் கேலண்டர் கொடுக்கணும். நான் அந்த இடத்துல தான் டிசைட் பண்ணது. அப்புறம் நிறைய பெண்கள் இருந்தாங்க. எனக்கு எனக்கு சில பேர் தெரியாது, தெரிஞ்ச பேரில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் மேலே கூப்பிட்டா. அதில் விடோஸ் உண்டு, அதில் கணவனை பிரிந்த பெண் பெண்கள் உண்டு, பெண் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பெண்ணாக வந்து அந்த இதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு ஒரு தன்னை சுருக்கிக்கிற இடத்துல என்னுடைய ஒரு ஒரு நல்ல ஒரு அம்மா வந்து சீதா வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுருந்தாங்க. அவங்களும் ஒரு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தாலு வயசு. ஒரு பையனுக்கு மட்டும் தான் கல்யாணம், மற்ற எல்லா கல்யாணம் பேரன் பற்றிலாம் பார்த்தாச்சு. தைரியமாக பூ வைக்கிறாங்க. அதுதான் வந்து ஒரு மெஸ்மரைசிங் ஒரு ஹாப்பினஸ் ஃபார் மீ. அவங்க வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அந்த அந்த அக்செப்டன்ஸ் வந்துடுச்சு. ஸோ அது போல் எல்லாருமே சூஸ் பண்ணி எனக்கு அந்த அந்த யாரெல்லாம் அந்த இடத்துல இருந்தாங்களோ என் கண் பார்வையில், ஏன்னா ஆப்போசிட் லைட்டு, இப்போ எனக்கு யாரெல்லாம் டக்கு டக்குன்னு கண்ணுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சு நான் கூப்பிட்டனோ அவங்களாம் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ நிகழ்ச்சி வந்து நல்லபடியாக ஆரம்பித்தது. நிகழ்ச்சியோட ஹைலைட் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நிறைய மாறி இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நேற்று வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு உதாரணத்துக்கு நம்ம வச்சுக்கிறோம் அப்படி நம்பர்னா, அதில் வந்து ஒரு ஆள்கிட்ட இருபது ரூபா வாங்கணும், பத்து ரூபா டேகுக்கு கழுத்தை தொங்க விடுறதுக்கு, பத்து ரூபா சாப்பாடுக்கு. இங்கே இலவச உணவு கொடுக்கல. பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த உணவு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா யாருக்கும் அந்த இலவச மனப்பான்மை வரக்கூடாதுன்னா, இவ்வளோ பண்ணுற நாங்கள் அந்த பத்து ரூபா வாங்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? பட் அந்த எண்ணம் வரக்கூடாது. நம்ம வந்து சொக்கலிங்கம் பாவம் தீர்ப்பதுக்காக சோறு போட்டான், அப்புறம் வந்து எவனா ஒருத்தன் சொல்லுவான்ல. ரெண்டாவது வந்து நம்ம போய் எதுக்கு நல்லா நாள் ஒன்றாந்தேதி எதுமா ஓசி சோறு சாப்பிட்ணும், இந்த தாட்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த விஷயம். ஸோ எல்லாருமே வந்து சரியாக இருந்தாங்க. ஒரு இரநூறு பேர் வரல, ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறு பேர் புது காலையில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ளே வந்தவங்களாம் இருக்காங்க. நல்ல நல்லா அடாப்ட் பண்ணிக்கிட்டு நல்ல விஷயங்களை மக்கள் பேசினாங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் என்கிட்ட கேட்ட எல்லோருக்குமே நேற்று வந்து அமெரிக்கன் டாலர் கொடுத்தேன். தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, இருக்கிறவன், இல்லாதவன், பணக்காரன், ஏழை, யாரெல்லாம் சொக்கலிங்கம் எனக்கு ஒரு டாலர் கொடுன்னு கேட்டாங்களோ கொடுத்தேன். அதற்கு காரணமான பூபதி சாருக்கும், பள்ளிக்கரணை பூபதி சாருக்கும், திருக்கோவிலூர் பத்மநாபன் சாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஏன்னா அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணாங்க. அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ப்ரோக்ராமில் ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் நான் பதினொன்னே கால் வரைக்கும் நான் பேசினேன். அப்புறம் டில் செகண்ட் ஹாஃப், அந்த ப்ரோக்ராம்லேயே செகண்ட் ஹாஃப் வந்து கிருஷ்ண ஜெகநாத்ஜி பேசிட்டாங்க. ஒரு ரெண்டே காலுக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஏழு மணிக்கு முடிஞ்சது. கிருஷ்ண ஜெகநாத்ஜி ஆஸ் யூஷுவல் தூள் கிளப்பிட்டு போயிட்டார். மதிய உணவு ஒரு எனக்கு எனக்கு வந்து கொஞ்சம் கூட்டம் எதிர்பார்த்தோட கொஞ்சம் அதிகம் வந்ததுனால எல்லாருக்கும் வாழை இலையும் போட்டுட்டு தட்டு எடுத்தாலும் வயசானவங்க நான் உட்காந்து சாப்பிடணும் இல்லை அப்படின்னா நீங்கள் போய் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் குழந்தைகள்லாம் சாப்பிட சொல்லியாச்சு. தட்டு இருக்கவங்களாம் அப்படியே க்யூவில் பண்ணி அருமையாக வந்து சாப்பாடு கொடுத்தாச்சு. ஸோ டைம் சேவ் ஆச்சு. பிரமாதமான உணவு. நான் வந்து நான் எனக்குன்னா அக்கா அடிச்சு தான் எனக்கு கிடைக்கல. அதர்வைஸ் வந்து நல்ல உணவு, மக்கள் என்ஜாய் பண்ணாங்க. மக்கள் சாப்பிட்டவங்க தான் சொல்லணும். பிரியாணி வந்து அப்புறம் கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, மட்டன் பிரியாணி, அப்புறம் வந்து சிக்கன் பள்ளிப்பாளையம் சிக்கனாப்பா பள்ளிப்பாளையம் சிக்கனு, அப்புறம் வந்து you name any thing எல்லாமே இருந்தது. அப்புறம் நானே அந்த கொய்யாப்பழம் பாயாசம் வந்து எல்லாருக்குமே கொடுத்தேன். கொய்யாப்பழ பாயாசம் வந்து கொய்யாப்பழத்தை கொடுத்த கயத்தார் மகாலட்சுமிக்கு மனமார்ந்த நன்றி. ஸோ ஃபுட்டு நல்லா போச்சு. அப்புறம் நடுவில் வந்து அந்த மோரும் நல்லா இருந்தது. அப்புறம் ஈவினிங்கும் காஃபி இருந்தது. அதே போல் ஸ்நாக்ஸ் முறுக்கு என்னுடைய அன்பு சகோதரி தாராபுரத்தை சேர்ந்த அன்னபூர்ணி வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. அந்த சகோதரிக்கு மனமார்ந்த நன்றி. அவங்களாம் வந்து சரி மாமா பொண்ணு அண்ணன் பொண்ணு அக்கா பொண்ணும் கிடையாது, முகம் தெரியாத உறவுகள். ஆனால் ஒரு ஆத்மார்த்தமாக இணைந்து அவங்க கையை வச்சு பெ பிசைஞ்சு அந்த மாவை வந்து முறுக்கை போட்டு பதம் பார்த்து ஒரு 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 முறுக்கை விற்றா நமக்கு பத்தாயிரம் ரூபா வருன்ற இடத்துல அந்த முறுக்கை, ஆனால் பத்தாயிரம் ரூபா இலவசமாக கொடுக்கறதுக்கு பெரிய மனப்பானம் வேணும். எப்போ ப்ரோக்ராம் பண்ணாலும் அவங்க முறுக்கு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கும் அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் என்னோட ஸ்பெஷல் thanks. So program வந்து நல்லா இருந்தது. அதில் எதிர்பாராத ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, ப்ரொஃபஸர் சீனிவாசன், பேராசிரியர் சீனிவாசன் சொல்லிட்டு பிஜேபியுடைய பொதுச் செயலாளர், ஒன் ஆஃப் the பொதுச் செயலாளர், நபார்டு வங்கியோட டைரக்டராக இருந்தவர், மதுரையில் இப்போ வந்து எம்பி கேண்டிடேட்டாக பிஜேபி சார்பாக நின்றவர். அவர் வந்து வந்திருந்து அவர் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் எனக்காக பேசிட்டு போனார். ரொம்ப பெரிய ஒரு நல்ல மெச்சத்தக்க ஒரு பேச்சு. நல்லபடியாக அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சது. இந்த ப்ரோக்ராமில் வந்து ஏழு மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் கேலண்டர் கொடுத்தோம். அப்புறம் இரவு உணவு எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்ச்சியாக எல்லாரும் போயிருப்பா போயிட்டாங்க. யாரும் எந்த வித ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நான் அந்த ப்ரோக்ராமை குறித்து நான் சொல்கிறேன் அப்புறம். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, யாரும் கோவப்படலை, யாரும் எழுஞ்சு போகல, யாரும் வந்து நம்ம மற்ற ப்ரோக்ராம் இது வரைக்கும் இருந்த ப்ரோக்ராம் மாதிரி புரியாமல் பேசுறது அப்படிலாம் பண்ணல. எல்லாருமே அட்டன்டிவாக இருந்தாங்க. எல்லாருமே ஒரு ஒரே ஒரு பெரியவர் மட்டும் தான் தூங்கிட்டு இருந்தார். ஏன்னா சாப்பாடு பாவம், நல்ல சாப்பாடு, தூக்கம் வர அவருக்கும் வயசானவர், ஓ மேபி ஒரு இரு பேர் தூங்கியிருக்கலாம், எனக்கு தெரியாது. அவர் நல்லா இப்படி படுத்து தூங்கினால எனக்கு ஸ்டேஜ் வந்து எனக்கு தெரிஞ்சது. மற்றபடி எல்லாருமே அட்டன்டிவாக இருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, எல்லாருமே வந்து கேள்வி கேட்டாங்க, ஆல்மோஸ்ட் எல்லாருமே பேசினாங்க தைரியமாக. ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராமாக எனக்கு இருந்தது. எங்கள் சைடில் ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஸ்டால் போட்டிருந்தாங்க. எங்கால் ஒருத்தர் வந்து அமிர்தாஞ்சன் டப்பா மாதிரி ஒரு தலைவலி மருந்து விற்பார், அவர் போட்டிருக்கக்கூடாது அந்த ஸ்டாலை.
அது எங்கள் ஆட்கள் விட்டுட்டாங்க. நம்பர் ரெண்டு வந்து எங்கள் ஆள் ஒருத்தன் பர்ஸு இது பேக் ஒன்று விற்று விற்றுட்டு இருந்தான். ஆண்டாள் ஃபோட்டோ போட்டு ஒரு சிவப்பு கலர் பேகு ஒரு டாலர் போட்டு, பேக்கோட விலை முப்பது ரூபாலேருந்து ஐம்பது அறுபது ரூபா எழுபது ரூபா இருக்கும். ஒரு டாலர் வந்து ஒரு எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபா பேக் ஐநூறுரூபா விற்று, சார் என்னை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார், வியாபாரமே ஆகலன்ட்டு. நியாயம் வேணும் இல்லையா, நான் என்ன சொல்ல முடியும் போயிட்டு. அப்புறம் அது போல் இந்த ரெண்டு மூணு ஸ்டால்ஸை வந்து கம்மி பண்ணியிருக்கலாம். அதே போல் அந்த மா டைமண்ட் வந்து ஓனர் சங்கர் வந்து அந்த பாலாஜி வந்து நடுநிலை தவறிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாரோட அட்வர்டைஸ்மெண்ட்டும் அந்த எல்இடி டிஸ்பிளேல வந்திருக்கணும். அது ஒரு ஒரு ஹாஃப் அன் அவர் பேசிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கேப்னா கூட மா டைமண்ட் ஒரு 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 பாட்டோட அதை அவங்க அவாய்ட் பண்ணிருக்கலாம். ஏன்னா வந்து ஒரு ஒரு தலைவராக இருப்பவர் தன்னை கடைசியாக வச்சுக்கிட்டு மற்றவங்கள முன்னிலை முன்னால் கொண்டு போகணும். அப்துல் கலாம் அதுதான். இப்போ அப்துல் கலாமோட கதையை நீங்கள் படிச்சுன்னா தெரியும். அந்த இஸ்ரோட சீஃப் வந்து ஷேகர் தவான் பண்ண விஷயத்தை அவர் சொல்லியிருப்பார். அவர் தவான் முன்னாடி ஃபர்ஸ்ட் பேர் ஞாபகம் இல்லை. அவர் தோத்தப்போ அவர் போய் ப்ரெஸ்ஸை பார்ப்பார், மிஷன் ஃபெயிலியர் ஆனப்போ. ஜெயிச்சப்போ Kalam you take the press அப்படின்னு சொல்லுவார். அதுதான் தலைமையோட பண்பு. அந்த இடத்துல மிகப்பெரிய தவறு பா doctor Balaji diamond jewellery மா டைமண்ட் சொல்ல ஓனர் பண்ணது. மற்றபடி வேறு எந்த குறையும் எனக்கு இதில் கிடையாது. நல்லா இருந்தது. எல்லாருமே நிறைய நிறைய பழைய கிளையன்ஸை பார்த்தேன், நிறைய புதிய உறவுகள், எல்லாருமே ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருந்தாங்க. யாருடைய டிக்னிட்டியும் வந்து என்ன சொல்கிறது அவமரியாதை பண்ணுற போல் அதெல்லாம் நிகழ்ச்சி இல்லை. அதில் வந்து ஒரு நாலு கிராம் கோல்டு வந்து என்னுடைய அன்பு சகோதரி தேனியை சேர்ந்த சகோதரி ஒருத்தவங்க கொடுத்தாங்க, கீதா. அன்ஃபார்ச்சுனேட்லி அதை அவங்க கையால் கொடுக்கணும் யாருக்காவது நினச்சேன், அவங்க அதுக்குள்ளேயே கோயிலுக்கு போயிட்டாங்க போல் இருக்கு. அப்புறம் கூப்பிட்டப்போ அவங்க இல்லை. அப்புறம் நிறைய அப்புறம் அது மாதிரி அந்த வெள்ளி கொலுசு யாரோ கொடுத்தாங்க ஆண்டாளுக்குன்னு சொல்லிட்டு. அது யார் அந்த வெள்ளி கொலுசு கொடுத்ததுன்னு தெரியல. தயவுசெய்து சாய் சிவா கூப்பிட்டு நான் தான் கொடுத்தேன், ஏன்னா எங்கள் கணக்கில் நாங்கள் வச்சுக்கணும் அது. அதில் ரொம்ப முத்தாய்ப்பான விஷயம் என்னென்னா, நம்மளாம் பிறந்ததுக்கு அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயம் சொல்லணும்னா, நேற்று நடந்த ஒரு சிறப்பான சம்பவம் தான். அதாவது இந்த இப்போ இந்த இந்த ரொம்ப கஷ்டப்பட்டு மக்களை வந்து ஆன்மீகம் பக்கம் திருப்புறது, கோயில் பக்கம் திருப்புறது வந்து பெரிய பணி. ஏன்னா அவன் பரிகாரம்னு உழண்டுட்டு இருக்கான், எதை எதுக்கு எடுத்தாலும் பரிகாரம் பண்ணுறான், அதை பண்ணுறான், இதை பண்ணுறேன்ட்டு. இந்த இடத்துல அந்த மக்களுக்கு அந்த அறியாமையை விலக்கி கடவுள் தான் மிகப்பெரியவரும் கொண்டு வரது பெரிய விஷயம். அந்த வேலையை நான் பண்ணிட்டு இருக்கேன். நம்பர் ரெண்டு, அப்படி பண்ணக்கூடிய தருணத்தில் இப்போ பத்துகாணி காளியம்மன் கோயிலை பற்றி நான் சொல்லும்போது, அந்த கோவிலுக்காக எனக்கு she is not my she is not my client. அவங்க வந்து ஒரு ஒரு ஃபாலோயர், ஒரு நகரத்தாக இருக்கவங்க, சமுதாயத்தை சேர்ந்தவங்க, நாட்டுக்கோட்டை செட்டியார், காரைக்குடியை பூர்வீகமாக கொண்டவங்க, அந்த பெல்ட்டை தேவக்கோட்டை ஏரியா. அந்த அம்மா வந்து ரெண்டு வளையலை கழட்டி கொடுத்துட்டாங்க, தங்க வளையலை. ஏன்னா ஒரு வளையல் சொன்ன மாதிரி எனக்கு இருந்தது, ஆனால் ரெண்டு வளையலையும் கழட்டி கொடுத்துட்டாங்க. இது என்ன வருதோ விற்று ரெண்டு டாய்லெட் வாங்கி கொடுத்துருங்கன்ட்டு.
அந்த அம்மா போகும்போது பிளாஸ்டிக் வளையல் போட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து பொதுவாக நகரத்தாரில் பார்த்தீங்கன்னா செட்டு செட்டாக போடுவாங்க, அஞ்சு செட்டு மூணு செட்டு வைரம் போடுவாங்க. நான் வந்து எனக்கு வந்து சிங்கப்பூரில் எனக்கு ஒரு காலேஜ் ஜூனியர் இருக்கார். அவர் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு வாட்டி ஒரு லட்சமோ இன்னொரு வாட்டி ஒரு லட்சமோ இது கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நான் யாரையும் தப்பாக கம்யூனிட்டி வைஸ்னு சொல்லலை, மேபி சொக்கலிங்கத்தை நம்பி இருக்கலாம், நம்பாமல் இருக்கலாம். நான் பார்த்த பிறகு அதிகம் செலவு பண்ணாத ஒரு ஒரு மக்களாக தங்களுக்கான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வளையத்தை கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய மக்களுக்கு நடுவில் அந்த மாலதி அம்மா வந்து மாலதி அண்ணாமலை அவங்க பெங்களூர் இருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு வளையலை வந்து கொடுத்துட்டு போகிறாங்கன்னும் போது அப்படியே அந்த அந்த ஸ்தம்பிச்சு போவோம் தெரியுமா, அது போல் ஒரு ஒரு உணர்வு எனக்கு எனக்கு ஆக்சுவலாக எனக்கு பேச விஷயம் இல்லை, அதை நான் நல்லா பேசியிருக்கணும், ஆனால் என்னால் பேச முடியல. நான் எனக்கு இது போல விஷயங்களை நான் ஆண்டாள் கோயில் தங்கம் திரட்டினப்போ நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி வந்து நிறைய பேர் என்னை பார்த்தா அப்படியே காட்டி கொடுக்க கொடுத்த விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த இடத்துல அந்த அம்மா வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் நம்மளை ஆக்கிட்டாங்க. ஸோ அது ஒரு மிக சிறந்த நிகழ்வாக பார்க்குறேன். இன்ஃபேக்ட் அந்த காளிமலை நண்பர் குழித்துறை நண்பர் ஸ்ரீதர் அவர் தான் அதை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் நீ காலைல கூப்பிட்டு, நீ காலைல ஃபுல்லாக பிஸினாலே மதியானத்துக்கு மேலே அவர் கூப்பிட்டு சொன்னது போல நடந்தது, நான் வீடியோ கிளிப்பிங் அனுப்புறேன்னு சொல்லிட்டு. It means என்னென்னா, இது வந்து ஒரு ஒரு சைன் ஆஃப் பாசிட்டிவிட்டி. அவங்க கொடுத்தது மூகாம்பிகை கோயில் அன்றைக்கி நடந்தது, திருவிடைமருதூரில் பூ விழுந்தது, இது எல்லாமே பத்துக்காணியோட கனெக்ட் பண்ணுறேன் நான். அந்த பத்துக்காணி கோயில் வந்து இன்னைக்கு காலைல ஃபஸ்ட்டு காலையே என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பேசுனான், இந்த ரோப் கார் விஷயமா ஸ்டடி பண்ணணும், எப்போ வருதுன்னு. இப்போ ரெண்டு நாள் விட்டுரு, ரெண்டு நாள் பயங்கர பிஸி, அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் எப்போ வேணா சொல்லு, நான் சும்மா தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவரும் அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் கூப்பிடுவேன்னு சொல்லிட்டாரு. அப்போ எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்குது, எல்லாமே நல்ல விஷயங்களா இருக்குது. இப்போ டாய்லெட்டுனா உடனே டாய்லெட். நேற்று வந்து ஸ்டாலின்லாம் ஒருத்தர் ஈரோட்டிலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுங்க தலைவர், இன்னொரு டா ஏன்னா பத்து பேர்ட்ட பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து வாங்கினா இன்னும் ரெண்டு டாய்லெட் போடலாம்ல, ஒரு பன்னெண்டு பேர்ட்ட வாங்கினா மூணு டாய்லெட் போடலாம்ல, அந்த கான்செப்ட் தான். ஸோ இதுதான் வந்து இந்த ப்ரோக்ராமோட அவுட்டர் ஷெல். ஸோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். நான் நாளைக்கு அந்த ப்ரோக்ராமை நான் பேசின விஷயங்களோட ஒரு ஒரு அவுட்டர் லைன் நான் பேசுகிறேன். எனக்கு ரொம்ப மன நெகிழ்ச்சியை கொடுத்த ஒரு ப்ரோக்ராம். இவ்வளோ பேர் இருக்காங்களே, இவ்வளோ சொந்தங்கள் இருக்காங்களே, இவ்வளோ உறவுகள் இருக்காங்களே, எவ்வளோ ஆத்மார்த்தமாக ஒரு அன்பாக ஒரு ஒரு பியூர் லவ், அதாவது அப்பழுக்கு இல்லாத, அந்த தாய்ப்பாலில் வந்து கலப்படம் கிடையாது, அது போல் ஒரு அப்பழுக்கு இல்லாத கலப்படம் இல்லாத அந்த மக்களை எனக்கு கொடுத்த ஆண்டாளுக்கு என் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் படமுக்கும் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு நாமக்கல்லிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். எதுக்காக நாமக்கல்னா திருச்செங்கோடு அன்னதானத்தை அந்த ஊரில் இருக்க பெரியவர்கள் துவக்கி வைக்க போகிறாங்க. நானும் அந்த அன்னதானத்தில் ஓரமாக நின்று அதை மக்களை பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்ப அன்பு நண்பர்கள் நாலாம் தேதி ஒரு கால் உங்களுக்கு நேரம் இருந்து அந்த அன்னதானத்தை துவக்கி வைக்கும்போது நீங்களும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது எனக்கு பெரிய மகிழ்ச்சி கொடுக்கும். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.